நானே நானே நன்னா தானன்னா நானண்ணா நானே தானன்னா நன்னா.
செய்தார் தன்னே நானே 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 நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே தன்னே நானே நானே.
செய்தார் அந்த மிகு இந்திரனாய் கருமையான பெருமை பெண்ணா சொந்தமான தெய்வானை சூழ்ந்து விளையாடி நிற்கும் வளையல் வாங்கலையோ அம்மம்மாரே வளையல் வாங்கலையோ.
செய்தார் கொட்டுப்படை சூழ்ந்து நிற்கும் குமரேச செட்டியார் விற்கும் சுத்துக்கொரு அழகு சேர்க்கும் சுப்பிரமணிய செட்டியார் விற்கும் வளையல் வாங்களையோ அம்மா மாறே வளையல் வாங்களையோ.
செய்தார் ரத்தினத்தை சேகரித்து ரகரகமாய் வளையல் செய்து வளையல்கார செட்டியை போல் வந்தேன் இந்த வனம் தண்ணீர் வளையல் வாங்கலையோ அம்மம்மாரே வளையல் வாங்கலையோ.
செய்தார் ஊனாங்கோடி வீடுங்கி ஒன்று ரெண்டாய் வளையல் செய்து வளையல்கார செட்டி போல வந்தேன் இந்த வனந்தனிலே வளையல் வாங்களையோ அம்மா மாறே வளையல் வாங்களையோ.
செய்தார் கத்தை கோடி வீடுங்கி கருவேங்கம் பொட்டுமிட்டேன் கண்மணியே உந்தனுக்கு காணிக்கையாய் கொண்டு வந்து வளையல் வாங்கலையோ அம்மம்மாரே வளையல் வாங்கலையோ.
செய்தார் முத்து குத்தி தான் நிலைத்த முகம் பார்க்கும் பளபளப்பு சுத்துக்கோர் அழகு சேர்க்கும் சுப்பிரமணிய செட்டியார் விற்கும் வளையல் வாங்களையோ அம்மா மாறே வளையல் வாங்களையோ.
செய்தார் உணங்கோடி வீடுங்கி ஒன்று இரண்டாய் வளையல் செய்தேன் வளையல்கார செட்டியை போல் வந்தேன் இந்த வனம் தானிலே வளையல் வாங்கலையோ அம்மம்மாரே வளையல் வாங்கலையோ.
செய்தார் நன்னே நானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா நானண்ணா நானே நானே நானண்ணா.
செய்தார் கத்தை கோடி வீடுங்கி கருவேங்கம் பொட்டுமிட்டேன் கண்மணிய உந்தனுக்கு காணிக்கையாய் கொண்டு வந்து வளையல் வாங்கலையோ அம்மம்மாரே வளையல் வாங்கலையோ.
செய்தார் பச்சை வளை ஏந்த வளையல் நான் எடுத்து கொண்டு வந்தேன் பருவமுள்ள பெண்களுக்கு நான் எடுத்து கொண்டு வந்தேன் வளையல் வாங்களையோ அம்மா மாறே வளையல் வாங்களையோ.
செய்தார் தன்னே நானே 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 நன்னா நானே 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 நன்னா தனனே நானே நானே தனனே நானே.
நானே நானே நன்னா செய்தார் கொண்டு சூழ்ந்து நிற்கும் குமரேச செட்டியார் விற்கும் உன்னத பெண்களுக்கு உகந்தெடுத்து கொண்டு வந்தேன் வளையல் வாங்களையோ அம்மா மாறே வளையல் வாங்களையோ.
தாம்.
தத்தித்தோம் தகதியதோம் தாதாரையா தையல்.